ஹாய், இது வந்து இது செகண்ட் பார்ட்டு தான். ஃபஸ்ட்டு பார்ட் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இது வந்து செடி வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து குச்சி இருக்குல்ல, அந்த வந்து எடுத்து இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கேன். நூல்லெல்லாம் கட்டாதீங்க, பார்க்க நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி தேங்காய் நார் இல்லைன்னா வைக்கோல் வச்சே கட்டி போடுங்க. அது பார்க்குறதுக்கு ஒரு விறகு கட்டெல்லாம் அங்கே அடுக்கியிருக்க மாதிரி இருக்கும். இது வந்து வைக்கோல் ஏன் போட்டு வச்சுருக்கேன்னா, அது வந்து மாட்டு தொழுவம் அந்த மாதிரி தானே, அதனால புல் கட்டு வைக்கோல் கட்டு வந்து இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு கட்டு வந்து சேர்த்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மேலே வச்சுருக்கேன். அது வந்து அங்கே இருக்காது, நான் இப்போ எடுத்துருவேன். இப்போதைக்கு நான் மண் போடுறேன்ல, அதனால அங்கே வச்சுருக்கேன். மணல் தான் நான் எடுத்திருக்கேன். மணல் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுக்கோங்க. மணல் வந்து நம்ம எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும், தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே, அது வளர்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இது இது மாதிரி ஃபுல்லுமே நான் போட்டுக்கிறேன். நடுவில் ஒரு வே மாதிரி விட்டுருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி விட்டுட்டு இந்த ரெண்டு சைடும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணி போட்டுட்டு நல்லா ஃபுல்லாகவே கொஞ்சம் மண் வந்து ரொம்ப அப்படியே தூவி விட்ற மாதிரிலாம் போடக்கூடாது, கொஞ்சம் அதிகமாக அடர்த்தியாகவே போட்டு வச்சுக்கலாம். ரெண்டு சைடும் நான் போட்டுக்கிறேன். அப்படியே அந்த கல்லுலாம் இருக்குல்ல, அது மேலேயும் லைட்டாக தூவுன மாதிரி போட்டுக்கிறேன். அப்போ தான் பார்க்க கொஞ்சம் ரியல் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லுமே நான் போட்டுக்கிறேன். ஃபுல்லாகவே போட்டுட்டு இதோ கல் மேலே எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக டபுள் லேயராக போட்டிருக்கேன். இது வந்து தெனை தான். நான் வந்து பாலிஷ்டு தெனை இருக்குல்ல, அது போட்டிருக்கேன். இது வளருமா என்னன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. நீங்கள் போடுறதா இருந்தால் இந்த மாதிரி பாலிஷ்டு நம்ம ரைஸுக்கு தோலெல்லாம் எடுத்து வரும்ல, அது வந்து போடாதீங்க. ஏன்னா எனக்கு இது டவுட்டாக தான் இருக்குது வளருமா என்னென்னு. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன் போட்டு. நீங்கள் போடுறதா இருந்தால் தெனை வந்து அப்படியே இந்த குருவிக்கெல்லாம் போடுவாங்கள்ல, தோலோடு இருக்கும், அந்த தெனை வாங்கி போடுங்க. அது ஒல உடனே வளரும். இது வந்து கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படி வளரலைன்னா கூட நான் அதை மாற்றிடுவேன் உடனே. மேலேயும் கூட அந்த தெனை போட்டுடலாம். தெனை இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். ஃபுல்லாக கேப் விடாமல் போடுங்க. அப்போ தான் நம்ம புல் வளர்ந்து வரப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஃபுல்லுமே எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம். இது வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கம்மியாக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நல்லா ஃபுல்லுமே ஈரமாக இருக்கிற மாதிரி நல்லாவே ஸ்ப்ரே பண்ணிக்கணும்.
ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாயிடுச்சுன்னா அடியில் கூடி வடிய ஆரம்பிச்சிரும். அது அதுவும் இல்லாமல் நம்ம தர்மாக்கோல் தானே யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு வேளை அது உப்பி போனாலும் ஆக சான்ஸ் இருக்குது. லைட்டாக ஸ்ப்ரே மட்டும் பண்ணி விடுங்க. அதில் ஈரப்பதம் வந்து எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம கையில் எடுத்து விட்டோன்னா திருப்பியும் கையில் மண் ஒட்ட தான் செய்யும். அதனால இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்து அதில் நான் பண்ணி விட்டுக்கிறேன். அப்புறம் இது வந்து ஒரு கூடு, அந்த மரம் வந்து ப்ளெயினாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் ஒரு குருவி கூடு மாதிரி தேங்காய் நாரில் செஞ்சுருக்கேன். செஞ்சு அப்படியே மரத்து மேலே வச்சுட்டு தெர்மாக்கோல் வச்சு அதில் ரெண்டு அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்ல தெர்மாக்கோல்லையே, அதை நான் எடுத்து அது உள்ளே போட்டு வச்சுருக்கேன். அந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் பார்க்கறதுக்கு இப்போ மரத்தில் ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ப்ளெயினாக அப்படியே வெறும் மரத்தை விடுறதுக்கு இந்த மாதிரி பா வைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து முட்டையோட பாக்ஸு தான். அதை நான் எடுத்திருக்கேன்னா ஃபுல்லாக இதை சுற்றி கட் பண்ணி உள்ளே வந்து மாட்டுக்கு வந்து நம்ம சாப்பாடு வைப்போம்ல, அதுக்காக தான் இந்த இது எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே நம்ம வைக்கிறப்போ ஒரு ரியல் இடம் மாதிரியே இருக்கும் அப்படின்னு இதை கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு மூணு கொஞ்சம் பெரிய சைஸு, அதோட மீடியம், அதோட ரொம்ப டைனி சைஸ் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பெயிண்ட் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கலரே நல்லா தானே இருக்குது, ஒரு மாதிரி ரியலாக தெரியுது அப்படின்னு நான் விட்டேன். இதுக்கும் ஒரு பெயிண்ட்டு அப்படின்னு நம்ம போனோன்னா அது வந்து கலர் கலராக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது, ஒரு ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி இருக்காது. இந்த இது ஒன்று நான் கட் பண்ணிக்கிட்டேன். இது நான் கட் பண்ணி வைக்கணும்னு ஒரு ஆசை. மாட்டுக்கு சாப்பாடு இருக்கும், ஒரு இதில் கயிறு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வைக்கணுன்ட்டு தான் இதை கொண்டு வந்தேன். கடைசியில் அது எங்கே வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. உள்ளே நம்ம ஃபுல்லாகவே தினை போட்டு விட்டோம். எந்த இடத்துல நம்ம இதை வைக்கிறது அப்படின்னு யோசித்து மாற்றி மாற்றி வச்சிட்ருப்பேன் பாருங்கள். இந்த மாதிரி வைக்கலாமா இப்படி வைக்கலாமான்னு மாற்றி மாற்றி வச்சு பார்த்துட்ருந்தேன். எங்கே அது செட் ஆகுமோ அங்கே வச்சுக்கலாம். ஒரு இதில் வந்து ஃபுல்லாக வைக்கோல் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொன்றில் வந்து தினை தான் போட்டு வச்சுருக்கேன் அதுக்கு சாப்பிட்ற மாதிரி. இன்னொன்றில் வந்து வைக்கோல் கட் பண்ணுற பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு இது ஃபுல்லாக ஃபில் பண்ணி போட்டு வச்சுக்கிறேன். இன்னும் அந்த மாட்டு தொழுவத்தோட கூரை இருக்குல்ல, அதை வந்து நான் ஒட்டலை. ஏன்னா அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது, தேவைன்னா அதை எடுத்துக்கலான்ட்டு. இது வந்து மொ தினை தான் போட்டு ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டுத்துலேயும் போட்டேன், அப்புறம் வேணாம் அது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டேன் நான் அதை. அதில் என்ன வைக்கிறேன்னு பாருங்கள். அதுக்கடுத்து நல்லா ஃபில் பண்ணி விட்டுக்கிட்டேன்.
ஃபில் பண்ணிவிட்டு அதை நான் எடுத்துட்டேன். ஏன்னா ஒரு மாதிரி எனக்கு அதுவுமே நான் எங்கே வைக்கிறதுன்னு தெரில. ஆனால் வைக்கணும்னு ஒரு ஆசை, எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. சரி பார்க்கலாம், ஃபஸ்ட்டு செடி வளர்ந்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம்னு இப்போதைக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். மேலே விறகு கிட்ட வச்சுருக்கேன் பாருங்கள். விறகு வந்து இங்கே இந்த கல்லுக்கிட்ட மாற்றிட்டேன் நான். அது வந்து வைக்கோல் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி வச்சுட்டேன் நான். இது வந்து மாட்டுக்கு சாப்பிட்ற மாதிரி தண்ணி வேணும்னா கூட நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு குட்டி பிளாஸ்டிக் கண்டெய்னர் மாதிரி எடுத்து நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். ஆனால் நான் தண்ணி ஊற்றலை, எனக்கு அப்போ ரியலாக கிடைக்காது. இதோ வைக்கோல் கட் பண்ணுற பாருங்கள், சி வைக்கோல்ன்ற தெர்மாக்கோல் கட் பண்ணுற பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எக்கு மாதிரியே இருக்கும் உள்ளே பார்க்குறதுக்கு கொஞ்சம். அதில் வேணும்னா நம்ம பெயிண்ட் அடிச்சுக்கலாம். கொஞ்சம் இந்த நாட்டு முட்டை கலரில் இருக்கும்ல, அந்த மாதிரி கூட பெயிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் பூ எடுத்திருக்கேன் பாருங்கள், டேபிள் ரோஸோட அந்த எட்ஜு இருக்கும்ல ஸ்டார்டிங் அந்த கொழுந்து வர இடத்துல, அதை நம்ம கட் பண்ணோன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், குட்டி குட்டியாகவும் நம்மளுக்கு செடி கிடைக்கும். இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து இந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல சின்ன ஸ்டோன், அது வந்து நான் எனக்கு கிடைக்கல, பெரிய ஸ்டோன் தான் கிடச்சிச்சு. கொஞ்சம் பெருசாக இருந்தது இது, எனக்கு சின்னதாக கிடச்சா நல்லா இருந்திருக்கும். எனக்கு ரொம்ப பெரிய சைஸ் தான், இதுவே கிடைக்கல சில இடத்துல. சரி கிடச்சது நம்ம வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லி இது வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா இதுவே குட்டி குட்டியாக நம்ம அடுக்கணுன்னா ரொம்ப அழகாக இருந்திருக்கும் பார்க்கறதுக்கு. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபுல்லுமே அடுக்கி வச்சுட்டேன். இந்த வே இருக்குல்ல, நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே வளைஞ்சி வளைஞ்சி வர மாதிரி கூட போட்டுக்கலாம். எந்த வந்து குடில் சின்னதாக தானே செஞ்சுருக்கேன், ஏன்னா ட்ரீ என்கிட்ட சின்னதாக தான் இருக்குது, அதனால சின்னதாக நான் குடில் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் இந்த சைஸில் பெருசாக செஞ்சுட்டு வே வந்து நல்லா வளைஞ்சி வளைஞ்சி போகிற மாதிரி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, அது இன்னுமே நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த டேபிள் ரோஸ் வந்து நான் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி அது வைக்கிற இடத்துல மட்டும் நல்லா ஹைட்டாக மண் போட்டுக்கிறேன். ஹைட்டாக மண் போட்டு, ஏன் ஹைட்டாக போடுறேன்னா அப்போ தானே அது நிற்கும் ஸ்ட்ராங்காக. நம்ம தண்ணி தெளிக்கிறப்போலாம் அது விழுகாது. அதனால் இந்த மாதிரி நல்லா ஹைட்டாகவே போட்டுட்டு நம்ம கல் வச்சோம்ல அது பக்கத்துலேயே போட்டோன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் கல். அதனால் இந்த மாதிரி வச்சிட்ருக்கேன். எனக்கு இந்த சைடு ஃபஸ்ட்டு வைக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, கீழே கீழே விழுந்துட்டு இருந்தது. எப்படி இந்த சைடு வச்சுட்டேன். ஆனால் அந்த லெஃப்ட்டு சைடு வைக்கும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. வச்சுட்டேன். இந்த மாதிரி வச்சு ஃபுல்லுமே லைனாக வச்சுக்கணும். அப்புறம் இந்த சைடு வைக்கலாம். லைனாக வச்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி ஃபுல்லுமே வச்சு முடிச்சுட்டு நான் இந்த சைடு இருக்குல்ல, அதில் கொஞ்சம் செடி வைக்கலான்னு மண் போட்டேன். கொஞ்சம் ஹைட்டாக மண் போட்டு அதில் நான் வச்சுருக்கேன். இப்போது நீங்கள் வேணால் லைட்டாக அந்த நார்மலாக நம்ம தோட்ட மண் இருக்கும்ல, அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போடுங்க. ஏன்னா உடனே அது வளரும். மணல் அதிகமாக இருக்கிற மாதிரி அந்த மண் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி அப்படி போடுங்க, நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. பார்க்குறதுக்குமே அது ரியலாக தெரியும். எனக்கு வந்து அது நான் மழை டைம் செஞ்சதுனால எனக்கு வந்து ரொம்ப மண் ஈரமாகவே இருந்தது. இந்த மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். அதனால் நான் அந்த மண் எடுக்கலை, மணல் மட்டுமே எடுத்து இதுவே நான் ஃபேன் காற்றுல ஆற வச்சு இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி சைட்லேயும் நம்ம வச்சு விட்டோன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த இந்த மாதிரி மண் ஹைட்டாக போட்டு அது மேலே கொஞ்சம் செடி வளர்ந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபுல்லுமே வச்சுட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மண் கலருமே அந்த க்ரீனுக்கும் அந்த கலருக்கும் சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட்டாக நம்ம பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறப்போ செடிக்கும் எந்த ஒரு இதுவும் ஆகாது, தண்ணியும் அதுக்கு போன மாதிரி இருக்கும், சாயவும் செய்யாது. அழகாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். நம்ம ஃபுல்லாமே ஸ்ப்ரே பண்ணோன்னே கடைசியாக பார்க்குறப்போ ரொம்ப அழகாக இருக்கும் தண்ணி. அந்த தண்ணியோட க்ரீன் கலரை பார்க்கவும் ரொம்பவே அழகாக இருக்கும். மழை பெஞ்சி செடி இருக்கிறப்போ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபுல்லுமே நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கணும், ஏன்னா அடியில் வர தண்ணி போகணும்ல. பாருங்கள், நான் அது மேலே தான் ஸ்ப்ரே பண்ணுறேன், ஆனாலும் எந்த செடியும் சாயலை, அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம்.